எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor. Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வாரம் நிஃப்டி பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாங்கிற மாதிரி கடந்த பதினஞ்சு நாளாக நிஃப்டி ஒரே இடத்துல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த வாரம் இதை பிரேக் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Either up side or down side ஏதாவது ஒரு பெரிய பிரேக் அவுட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி நான் பார்க்குறேன். அதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் லைன் சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணுறேன். நிஃப்டி இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு ரேஞ்ச் பவுண்டில் லாஸ்ட் வீக் முன்னாடி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா மேலே கீழேன்னு ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே இருந்தது. அந்த ரேஞ்ச் பவுண்டை பிரேக் பண்ண உடனே ஒரு சூப்பரான அப் ட்ரெண்டு ஒரு நாள்லேயே ஐநூறு புள்ளிகளுக்கு மேலே ரைஸ் ஆனிச்சு நிஃப்டி. ஸோ அன்றைக்கி தான் ஒரு சூப்பரான பிரேக் அவுட் நடந்து ஒரே நாளாக ரைஸ் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், திரும்பவும் ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கீழே twenty four thousand four hundred, மேலே twenty five thousand one hundred, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் நிஃப்டி இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏறக்குறைய ஒரு அறுநூறு எழுநூறு புள்ளிக்குள்ளேயே நிஃப்டி மேலேயும் கீழேயும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ரேஞ்ச் பவுண்டை எப்போ பிரேக் ஆகுதோ அப்போ அகைன் ஒரு அறுநூறு எழுநூறு புள்ளிகள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மார்க்கெட்டை either up side or down side ஏதோ ஒரு பக்கம் ரேலி ஆகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. நான் இப்போ இதை நார்மல் கேண்டிலுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டேன் லைன் சார்ட்லேருந்து. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மார்க்கெட் ஒரு நாள் ஏறுறதும் ஒரு நாள் இறங்குறதும், ஒரு நாள் புல்லிஸாக ஒரு க்ரீன் கேண்டில் ஸ்ட்ராங்காக ஏறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக த்ரீ டேஸ் மார்க்கெட் இறங்கிட்டு இருக்குது. அப்புறம் ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டு ரெண்டு நாள் ஏறும், திரும்ப அகைன் கண்டினியூஸாக ஃபோர் டேஸ் இறங்கிட்டு இருக்குது. ஸோ இதே தான் திரும்ப திரும்ப நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது மார்க்கெட் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு ரேஞ்ச் பவுண்டோட மிடில் இருக்குது. எய்தர் இந்த வாரம் upper side or lower side ஏதாவது ஒரு சைடு பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு நல்ல ரேலி கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்மளோட வியூ அப்பர் சைடு கிடையாது, லோயர் சைடு தான் பிரேக் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கான ரீசன் என்னங்கிறதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் அந்த சார்ட்டை வந்துட்டு வீக்லி சார்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். கடந்த ரெண்டு வாரமாக மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரே ரேஞ்ச் பவுண்டில் ஒரே இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்கிறத உங்களால் இங்கே பார்க்க முடியுது. லாஸ்ட் வீக் அதுக்கு முன்னாடி வீக் பார்த்தீங்கன்னா Friday closing twenty four thousand eight fifty, இப்போ பார்த்தீங்கன்னா twenty four thousand seven fifty around, ஏறக்குறைய நூறு புள்ளி டிஃப்ரென்ஸ் தான். அதே இடத்துல தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கடந்த பதினஞ்சு நாளாக மார்க்கெட் மேலேயும் கீழேயும் போனாலும் க்ளோசிங் ஒரே இடத்துல பக்கத்தில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை தான் சொன்னேன், பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம், நம்மளை கஷ்டப்படுத்துறது தான் மிச்சம். ஆனால் அப்பர் சைடு பார்த்தீங்கன்னா twenty five thousand one one six இந்த இடத்த பிரேக் பண்ணால் மார்க்கெட் ஒரு புல்லிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதை நம்ம இந்த க்ரீன் கலர் கேண்டிலோட ஹை அதுக்கு முன்னாடியும் பேசியிருந்தோம். இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி அந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருந்திருக்கு. அதுக்கு மேலே ஆல் டைமே பிரேக் பண்ணப்போ ரெண்டு வாரம் தான் ட்ரேட் ஆகிடுச்சு. திரும்பவும் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்குள்ளேயே வந்துட்டு மார்க்கெட்டை இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஜோனை இன்னும் கூட பிரேக் பண்ணல. எக்ஸாக்டாக twenty five thousand three hundred அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணி மார்க்கெட் ஒரு வீக்லி கேண்டில் க்ளோஸ் வச்சா தான் அதுக்கப்புறம் all time high all time high உள்ள ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதையும் பிரேக் பண்ணிச்சுன்னா புது உச்சத்துக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அதுக்கும் இந்த இடத்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடை ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணணும். அதை இது வரைக்கும் மார்க்கெட் பிரேக் பண்ண முடியல. அதுக்கு ஒன் ஆஃப் the reason இது ஆல் டைம் ஹை பக்கத்தில் ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் இது ட்ரேட் ஆகிட்டு இருக்குது.
இந்த பாட்டமில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் கேண்டில் இருக்கு இல்லையா, ஒரு புல்லிஸ் கேண்டில் எப்போ பிரேக் ஆகிட்டு மேலே போச்சோ அந்த கேண்டிலோட bottom twenty four thousand four hundred round ஃபிகராக. So இந்த இடத்த கீழே பிரேக் பண்ணால் தான் அகைன் மார்க்கெட் ஒரு நல்ல ஃபால் கீழே கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. Market twenty five thousand one one six இந்த ரேஞ்சை அப்பர் சைடு ஸ்ட்ராங்காக வீக்லி கேண்டில் பிரேக் ஆனால் மார்க்கெட் ஒன்று அடுத்த புல் ரன்னுக்கு ரெடி ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் மேலே ஆல் டைம் ஹை போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி அதே போல் கீழே ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand four hundred round ஃபிகராக அந்த இடத்த பிரேக் பண்ணால் அகைன் ஒரு seven hundred to thousand points கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏறக்குறைய நிஃப்டி ரொம்பவே ப்ரெஷரில் இருக்குது. ஏறக்குறைய ரெண்டு வாரமாக ஒரே இடத்துல ட்ரேட் ஆகுதுங்கிறது ஏதாவது ஒரு பக்கம் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. இந்த வாரத்திலே அதை நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது தான் என்னோட கருத்து. அது எப்படிங்கிறத ஒரு ரெண்டு இண்டிகேட்டர் இங்கே நான் உங்களுக்கு காட்டுறேன். போலிங்கர் பேண்டுன்னு ஒரு இண்டிகேட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இண்டிகேட்டர் வந்துட்டு lower side, upper side and middle மூணு லைன் உங்களுக்கு தெரியும். இந்த ரெட் கலர் கேண்டில்ங்கிறது upper side, green colour candle lower side. இது இது எல்லாமே ஒரே இடத்துல, அதாவது ரொம்ப குரூசியலாக ஆகுது. நிஃப்டி ரொம்ப ஏதாவது ஒரு சைடு பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுக்க போகுதுன்னா இது எல்லா லைனுமே ஒரு பக்கத்தில் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். லாங் டிஸ்டன்ஸ் இல்லாமல் பக்கத்தில் ட்ரேட் ஆகும். இந்த போலிங்கர் பேண்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஜஸ்ட் இதில் இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை நான் ஒன் ஹவர் கேண்டில் வைக்கிறேன் பாருங்கள். ஏறக்குறைய மே மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து நிஃப்டி அந்த twenty four thousand seven fifty அந்த ரேஞ்சுக்கே திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கு, மேலே போனாலும் கீழே வந்தாலும். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா இதனோட அப்பர் சைடு ரெட் லைனும் லோயர் சைடு க்ரீன் லைனும் இந்த போலிங்கர் பேண்டோட ரெண்டு லைனும் மிடில் இருக்க அந்த ப்ளூ கலர் லைன் பக்கத்துலேயே வந்துருச்சு பாருங்களேன். ஸோ இப்போ இருக்கிற சினாரியோவில் ஒன் ஹவர் கேண்டில் இந்த போலிங்கர் பேண்டோட upper band, lower band, middle எல்லாமே ஒரே பக்கத்தில் ஒரே இடத்துல ட்ரேட் ஆகுது, நியரஸ்ட்டாக ட்ரேட் ஆகுது. ஸோ இது என்ன குறிக்குதுன்னா ஏதாவது ஒரு side either up side or down side ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு தான் காட்டிகிட்டு இருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்க்குறது டவுன் சைடு தான் பிரேக் அவுட் ஆகும், டவுன் சைடு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்கான இன்னொரு எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் என்ன ஆகுதுன்னா மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்கு. பட் ஆனால் ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் இப்போது மார்க்கெட் வந்து ஒரு கரெக்ஷன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அது எப்படின்னு நாங்கள் காட்டுறேன். மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி அதனோட ஹையெல்லாம் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு அப்வர்ட் டைரக்ஷன் தெரியும் இந்த ட்ரெண்ட் லைன். அதே டைமிங்கில் ஆர்எஸ்ஐயோட ஹையெல்லாம் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு டவுன்வர்ட் டைரக்ஷன் தெரியும். இந்த லைன் பார்த்தீங்கன்னா நிஃப்டிக்கு அப் ட்ரெண்டில் இருக்க மாதிரி மேல் நோக்கி இருக்கும். ஆர்எஸ்ஐயோட அந்த ட்ரெண்ட் லைன்லாம் கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த லைன் வந்துட்டு கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது எக்ஸாக்டாக. ஸோ இது டைரக்ஷன் ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்குது. ரெண்டும் சேம் டைரக்ஷனாக இருந்தால் மார்க்கெட் ஒரே டைரக்ஷனில் இருக்குது, நோ வரி. பட் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கும்போது ஆர்எஸ்ஐயோட டைரக்ஷனுக்கு நிஃப்டி வரும் அப்படிங்கிறதான் இப்போ புரிஞ்சுக்கலாம். இதை வந்துட்டு பியரிஸ் ஆர்எஸ்ஐ டைவர்ஜென்ஸ்னு சொல்லுவோம், ஆர்எஸ்ஐ டைவர்ஜென்ஸ்னு சொல்லுவோம். நிஃப்டிக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வச்சு பார்க்கும்போது நிஃப்டி ஏதாவது ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு அகைன் அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதான் என்னோட ப்ரெடிக்ஷன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வச்சு மார்க்கெட்டில் ஒரு லோ பாயிண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதை நாங்கள் காட்டுறேன். மார்க்கெட் எப்போல்லாம் டிப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டிக்கு வந்திருக்கும். ஸோ இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரோட ரெட் லைன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி, கீழே க்ரீன் லைன் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி. இந்த தேர்ட்டி எப்போல்லாம் டச் பண்ணுதோ அப்போல்லாம் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிப்பில் இருக்கும். இங்கே பாருங்கள், எக்ஸாக்டாக நான் ரவுண்ட் பண்ணுற இடத்தெல்லாம் நிஃப்டி டவுனில் இருக்குது, ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் தேர்ட்டிக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்களேன்.
ஸோ அதே போல் தான் இப்போ ஏதாவது ஒரு கரெக்ஷன் கிடச்சிதுன்னா ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் அகைன் தேர்ட்டிக்கு வரும். அந்த மாதிரி தேர்ட்டிக்கு வரப்போ நிஃப்டி எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள், கட்டாயம் லோவில் தான் இருக்கும். ஸோ டே சார்ட்டில் ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் எப்போல்லாம் தேர்ட்டி வருதோ அப்போல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்து எப்போ ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் தேர்ட்டி வருதோ அப்போ நான் வீடியோலையும் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போது ஃபாஸ்ட்டாக ஒவ்வொரு செக்டாராக பார்த்துடலாம். First I T sector. I T sector நம்ம லாஸ்ட் வீக் பேசுனதா தான் அதே ட்ரெண்ட் லைன் நான் மாற்றவே இல்லை. அந்த ஜோனை இன்னும் பிரேக் பண்ணல. ஸோ ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் ஐடி செக்டார் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த செக்டார் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை எப்போ பிரேக் ஆகுதோ அப்போ தான் அடுத்த புல்ரன் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயோ ஆர் கரெக்ஷனும் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பேசியிருந்தோம். அங்கே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் அந்த இடத்த பிரேக் பண்ணலை. எக்ஸாக்டாக பாருங்கள், ஒவ்வொரு முறையும் இந்த ஜோனை தொடும்போதெல்லாம் மார்க்கெட் கரெக்ஷன் வந்திருக்கு ஆர் பிரேக் அவுட் ஆயிருக்கு. இப்போ அகைன் கரெக்ஷன் வருமா பிரேக் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏதர் கரெக்ஷன் ஆனால் டிப்பு யூஸ் பண்ணலாம், இல்லை பிரேக் அவுட் ஆனாலும் பிரேக் அவுட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அகைன் அடுத்து பார்க்கக்கூடியது ஃபார்மா. ஃபார்மாவும் பார்த்தீங்கன்னா நம்ம அதே ஜோனை தான் போட்டு வச்சுருக்கோம். அந்த ஜோனை இன்னும் பிரேக் பண்ணலை. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரோட தான் லாஸ்ட் வீக்கும் முடிஞ்சிருக்கு. இது வீக்லி கேண்டில். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக் பேசியிருந்தோம். டே சார்ட்டில் கூட நான் கன்வெர்ட் பண்ணுறேன். டே சார்ட்டில் உங்களுக்கு இன்னும் சூப்பராக புரியும். ஒவ்வொரு முறையும் இந்த இடத்த தொடும்போது ரெசிஸ்டன்ஸாக தான் கீழே இறங்கிட்டு இருக்குது. இப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆக முடியாத சூப்பராக அதே இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எக்ஸாக்டாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இந்த இடத்த எப்போ பிரேக் ஆகுதோ அப்போ தான் ஒரு அடுத்த புல்ரன் ஸ்டார்ட் ஆகும். அந்த இடத்துல நீங்கள் investment ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணலாம், அல்லது டவுன் வந்துச்சுன்னா கரெக்ஷனில் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி டிசிஷன் எடுக்கிறது பெட்டருங்கிறது என்னோட சாய்ஸு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஆட்டோ செக்டர். ஆட்டோ செக்டாரும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம ட்ரா பண்ணியிருந்த அந்த ஜோனை பிரேக் பண்ணவே இல்லை. அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரோட தான் முடிஞ்சிருக்குது. ஸோ இந்த ஜோனை எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ தான் அகைன் ஆட்டோ செக்டாரும் அடுத்த புல்லிஸுக்கு ரெடியாகும். அது வரைக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் ஆர் கன்சால்டேஷனில் தான் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கரெக்ஷன் வந்துச்சுன்னா டிப்பில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கலாங்கிறது என்னோட சாய்ஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி வீக்லி கேண்டில் கூட கன்வெர்ட் பண்ணுறேன் பாருங்கள். எக்ஸாக்டாக அந்த ஜோனை பிரேக் பண்ண முடியாமல் நல்ல செல்லிங் ப்ரெஷரோட தான் முடிஞ்சிருக்கு. ஆட்டோ செக்டாரும் லாஸ்ட் வீக் இருந்த லோவை விட இந்த வீக் வந்துட்டு லோ கட் பண்ணி தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணலாம் இந்த இடத்துலையும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜி செக்டார் ரொம்ப ப்ரெஷரான ஒரு கேண்டில் பில்ட் ஆகிருக்குது. அந்த ரெசிஸ்டன்ஸை தொட்ட உடனே ஒரு நல்ல செல்லிங் ப்ரெஷரோட இந்த வாரம் முடிஞ்சிருக்குது. நம்ம லாஸ்ட் வீக்கும் அதான் பேசியிருந்தோம், அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆனால் தான் ஒரு புல் ரன் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சேம் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதான் நடந்திருக்கு. அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் கீழே நோக்கி தான் முடிஞ்சிருக்குது. இந்த டே சார்ட்டில் கன்வெர்ட் பண்ணாலும் பாருங்கள், எக்ஸாக்டாக லோயர் லோ ஃபார்மேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது, ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குது. இதை பிரேக் பண்ணால் எஃப்எம்சிஜிலையும் ஒரு ஸ்ட்ராங் செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது மெட்டல் இண்டெக்ஸு. மெட்டல் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலுக்குள்ளேயே தான் ஃபார்ம் ஆகிட்டு இருந்தது. அந்த சேனலோட ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்குது. இன்னமும் அந்த இடத்த பிரேக் பண்ணலை. ஸோ அங்கேருந்து ஒரு ரெட் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இதை நான் வீக்லியில் கன்வெர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும்.
எஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம லாஸ்ட் வீக் பேசியிருந்தோம். அந்த இடத்துல இருந்து இப்போ இந்த வார கேண்டில் பாருங்கள், ஒரு ரெட் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த ரெசிஸ்டன்ஸை தொட்ட உடனே இங்கே எப்படி ரிஜெக்ஷன் வந்திருக்கோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் ரிஜெக்ஷன் வந்திருக்கு. ஸோ இது அகைன் எப்படி ஃபார்ம் ஆகுது, இந்த இடத்த பிரேக் பண்ணால் தான் அடுத்த ஒரு புல்ரன் ஸ்டார்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா அகைன் இது ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு சான்சஸ் இருக்குது இதுலேயுமே. அடுத்தது பிஎஸ்சி பேங்க். பிஎஸ்சி பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு. பட் இது எந்த அளவுக்கு சஸ்டைன் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஒரு டூ த்ரீ டேஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நல்ல புல்லிஸ் கேண்டில். ஃப்ரைடே மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பேங்க் தான் அவுட் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது. நான் இதை வீக்லி கேண்டில் கன்வெர்ட் பண்ணுறேன். வீக்லியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சூப்பராக புரியும். இந்த இந்த டவுன் ட்ரெண்ட் சேனலை பிரேக் ஆகி க்ளோஸ் வச்சிருக்கு. சூப்பரான பிரேக் ஆகிருக்கு. இப்போ நம்ம பார்த்த செக்டார்லேயே பிஎஸ்சி பேங்க் மட்டும்தான், பிஎஸ்சி செக்டார் மட்டும்தான் பிரேக் ஆகிருக்கு. பட் ரெசிஸ்டன்ஸ் பக்கத்துலேயே இருக்குது, அடுத்த ரெசிஸ்டன்ஸு, அதையும் வாட்ச் பண்ணிக்கோங்க. பட் இந்த செக்டார் ஒரு புல்லிஸில் பிரேக் ஆகிருக்கு. மற்ற எல்லா செக்டாருமே டவுனில் தான் இருக்குது. அடுத்தது எனர்ஜி செக்டார். எனர்ஜி செக்டாரும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை போட்டோமோ அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லேயே தான் இன்னும் இருக்குது. அதை பிரேக் பண்ணவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டைம் ரிஜெக்ஷன், இங்கே ஒரு டைம் ரிஜெக்ஷன், அதை பிரேக் பண்ணி நல்லா ஃபாலோ வந்துச்சு. இப்போ அந்த இடத்த ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை பிரேக் பண்ணால் தான் அகைன் ஒரு நல்ல புல் ரன் வரும். இல்லைனா அங்கேருந்து ஒரு சின்ன கரெக்ஷனாவது கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட ப்ரெடிக்ஷன். பட் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். லாஸ்ட் வீக் அப்புறம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு டோஜி கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. எக்ஸாக்டாக ரெசிஸ்டன்ஸ் ஜோன் பக்கத்தில் ஒரு ரெட் கேண்டில், அதுக்கப்புறம் இந்த வாரம் ஒரு டோஜி அன்டிசிஷன் மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ ஃபைனலாக நிஃப்டி வந்துட்டு இப்போ ஆர்எஸ் இண்டிகேட்டர், போலிங்கர் பேண்ட் எல்லா செக்டாரும் டவுனில் இருக்குது. அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி காட்டிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நிஃப்டி இங்கேருந்து ஏதாவது ஒரு கரெக்ஷன் கொடுக்கறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஏதோ டவுன் சைடு பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது எல்லாமே நாலேஜ் பர்பஸ் தான். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் AMFI registered mutual fund distributor மற்றும் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். நீங்கள் நம்ம மூலியமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். டேர்ம் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸும் பெஸ்ட் சர்வீசஸை நம்மகிட்ட இருந்து வாங்கிக்க முடியும். ஸோ நம்மக்கிட்ட இந்த சர்வீசஸ்லாம் வாங்குறதுனால லைஃப் டைம் பாலிசி ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இல்லை கிளைமிங் ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற Watsapp நம்பர் அல்லது மெயில் ஐடி மூலியமா என்ன தொடர்பு கொள்ளலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, நான் உங்களை தொடர்பு கொள்வேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Telegram channel link search பண்ணி ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.